ஊரில் இருக்கிறவங்களுடைய ஆடியோ வீடியோவை ரிலீஸ் பண்ணுற அண்ணாமலை தன்னுடைய கட்சியான பாஜகவில் இருக்கக்கூடிய மாநில மகளிரணி பொருளாளர் மாலினி ஜெயச்சந்திரன் அவங்க வந்து பாஜகவுடைய கருப்பு பணம் 3000 கோடி கருப்பு பணத்தில் வாங்கின சொத்து பத்திரத்தை கண்டுபிடிச்சி நாட்டு மக்களுக்கு வெளியிடுங்கன்னு அண்ணாமலைக்கு ஒரு சவால் விட்டுருந்தேன். ஆனால் இந்த நிமிஷம் வரைக்கும் அண்ணாமலை வந்து பத்திரத்தை கண்டுபிடிச்சி நாட்டு மக்களுக்கு வெளியிடல. அடிச்சு மண்ணில் விழுந்தாலும் மீசையில் மண் ஒட்டலைன்ற மாதிரி அண்ணாமலை வந்து நான் சவால் விட்டால் கடந்து போயிட்டே இருக்கிறாரு. ஆனால் ஊரில் இருக்கிறவங்களுடைய சொத்து பட்டியலை வெளியிடுற அண்ணாமலை, ஊரில் இருக்கிறவங்களுடைய ஆடியோ வீடியோவை ரிலீஸ் பண்ணுற அண்ணாமலை தன்னுடைய கட்சியான பாஜகவில் இருக்கக்கூடிய மாநில மகளிரணி பொருளாளர் மாலினி ஜெயச்சந்திரன் அவங்க வந்து பாஜகவுடைய கருப்பு பணம் 3000 கோடி கருப்பு பணத்தில் வாங்கின சொத்து பத்திரத்தை கண்டுபிடிச்சி நாட்டு மக்களுக்கு வெளியிடுங்கன்னு அண்ணாமலைக்கு ஒரு சவால் விட்டுருந்தேன். ஆனால் இந்த நிமிஷம் வரைக்கும் அண்ணாமலை வந்து பத்திரத்தை கண்டுபிடிச்சி நாட்டு மக்களுக்கு வெளியிடல. ஆனால் எங்களுடைய தமிழர் முன்னேற்றப்படை சார்பாக நாங்கள் அந்த 3000 கோடி கருப்பு பணத்தில் வாங்கின, அதுவும் மாலினி ஜெயச்சந்திரன் பெயர்லேயும் அவங்களுடைய நெருங்கிய உறவினரான எம்ஜி பாஸ்கர், மாலினி ஜெயச்சந்திரனுடைய மகன் சித்தார்த்து, மகள் சிந்துஜா இவங்க பேரில் வாங்கின அந்த சொத்து பத்திரத்தை வந்து ஏற்கனவே 3 முறை வருமான வரித்துறை இயக்குனர் அலுவலகத்தை வந்து புகாராக கொடுத்து பத்திரத்தை ஒப்படைச்சிட்டோம். இப்போ 4வது முறையாக புதுசாக கண்டுபிடிச்சதை வந்து நாளைக்கு 19/1/2024 நாளை காலை 11:30 மணி அளவில் வந்து நாங்கள் கண்டுபிடிச்சதை வந்து புகாராகவும் பத்திரத்தை ஒப்படைக்க போகிறோம். இந்த தகவலை வந்து என்னுடைய சவாலை தோத்து பண்ண அண்ணாமலைக்கும் தமிழ்நாட்டு மக்களுக்கும் தமிழ்நாட்டு ஊடகங்களுக்கும் தெரிவிச்சுக்கிறேன்.